ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே vlog எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா, நார்த்தில் வந்து கோல்டெல்லாம், ஸோ கோல்டை பற்றி தான் கொஞ்சம் பேசலான்னு இருக்கிறேன். டிசைன்ஸை பற்றியும் பேசலான்னு இருக்கேன். அன்றைக்கி வீடியோஸ் எடுக்கலான்னு பார்த்தா பட் எடுக்க முடியல. அவங்க வந்து வெ வெளியே தான் காமிச்சாங்க. சவுத்தில் நம்ம ஊரை காட்டிலும் நார்த்து சைடில் வந்து வெள்ளி விலை ரொம்ப ரொம்ப கம்மி. எனக்கு இங்கே பிடிச்சது எதுனாக்கா சாவி கொத்து ரொம்ப பிடிக்கும். சாவி கொத்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதுதான் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் வந்து இது கொலுசு, ராஜஸ்தான் கொலுசு வந்து பார்க்கறதுக்கு டிசைன் அழகாக இருக்கும். மற்றபடி வேறு எதுவும் இருக்காது. தங்கத்தில் தோடு வாங்கினோம்னாக்கா நம்மளாம் திருகாணி வச்சு தானே இப்படி திருகாணி போட்டு தானே வந்து திருகாணி போடுவோம். பட் அவங்க எப்படி போடுவாங்கனாக்கா ஒரு மாதிரி பட்டன் டைப்பில் இந்த நம்ம கவரிங் தோடெல்லாம் வாங்குறோம்ல, அது பின்னாடி ஒரு பட்டன் மாதிரி இப்படி கொடுப்பாங்களா ப்ரெஸ் பண்ணுற மாதிரி, சேம் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. திருகாணி எல்லாம் அவங்களது இருக்காது. நிறைய பேர் வாங்குவாங்க. எங்கள் பக்கத்தில் ஒரு கடை இருந்துச்சு. இன்றைக்கி வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு வந்து கொஞ்சம் பாப்பா அவங்களுக்கு வந்து கருவாச்சோத்து வருது. அதாவது நம்ம ஊரில் எப்படி வந்து இது இப்போ வைப்போமோ, அதாவது கணவருக்காக வைப்போம்ல, ஸோ வீட்டுக்காரருக்காக சுமங்கலி பூஜை வைப்போம்ல, அந்த மாதிரி நவ இங்கே வந்து நார்த் சைடில் வந்து நவராத்திரின்னு சொல்லிட்டு வைப்பாங்க. சி ஐயோ க கருவாச்சோத்துன்னு சொல்லிட்டு வைப்பாங்க. நவராத்திரி முடிஞ்சதுக்கப்புறம் கருவாச்சோத்துன்னு சொல்லி வைப்பாங்க. அது வைக்கும்போது அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு புதுசாக ஏதோ ஒன்று வாங்குவாங்க. அந்த மாதிரி பக்கத்து வீட்டார் பொண்ணு வந்து கருவாச்சோத்து வைக்கிறக்கா எனக்கு வந்து மெட்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு பார்க்கறக்காக போனேன். அங்கே வந்து பின்ன பெண்ணு பார்த்தீங்கன்னாக்கா இதில் வச்சுருந்தாங்க, வெளியில் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. நீ ரெண்டு மூணு டிசைன் காமிங்கன்னதுக்கு அவர் காமிக்கவே மாட்டேன்ட்டாரு. நான் வே வேறு ஏதாவது பெரிய கடைக்கு போனால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நான் அவங்ககிட்ட நான் இருந்துச்சா நான் எங்களுக்கு வந்து வீடியோஸ் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் எடுத்து அவங்களுக்கு பார்த்துட்டு இருந்ததாக பா எடுத்த வீடியோஸு மெட்டி இருக்குல்ல, அதை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அவங்க டிசைன் நல்லா இல்லை, இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இங்கே வந்து தமிழ் கடை இருக்குது, ரொம்ப லாங் ட்ராவலாக போகணும். நான் வந்து நகை எடுத்தது கிடையாது, தமிழ்நாட்டில் ஜ நகை எடுத்தது கிடையாது. அவர் குவைத்துலேருந்து வாங்கிட்டு வந்து, துபாயிலேருந்து வாங்கிட்டு வந்த நகை தான் எங்கிட்ட இருக்குது. அதனால் வந்து எனக்கு நகையை பற்றி எதுவுமே தெரியாது. இது வரைக்கும் நான் எடுத்ததில் சின்ன ஒரு ஒரே ஒரு கம்மல் எடுத்திருக்கேன். பாப்பா வந்து போ போன டைம் போட்டிருந்தால ஒரு சின்ன கம்மல், அது ஒன்று மட்டும்தான் எடுத்திருக்கேன். மற்றதெல்லாம் அவரே தான் வாங்கிட்டு வந்திருக்கிறாரா. ஆனால் நகை பற்றி எனக்கு டீட்டெயில் எதுவும் தெரியாது. இங்கே வந்து கிராம் வெள்ளி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா என்னமோ, நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோன்னு தெரியல வெள்ளி. ஸோ இப்போ வந்து நான் கருவாச்சோத்து முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பசங்களுக்கும் விரதம் இருக்காங்க. அதாவது நான் அவங்கவுங்க பசங்களுக்கு வந்து விரதம் இருப்பாங்க. எனக்கு வந்து இந்த விரதம் வைக்கிறதே விட்டு போச்சு. ஏன்னா எனக்கு என் உடம்பு வந்து ஒத்துழைக்க கொடுக்க மாட்டேங்குது. அதனாலேயே நான் வந்து அந்த விரதம் வைக்கிறத வந்து விட்டுட்டேன்.
எனக்கு வந்து வைக்கணும்னு ஆசை தான், பட்டு கொசு அதுக்குள்ளே கடிச்சு கை வீங்கிச்சு. விரதம் வைக்கணும்னு ஆசை தான், நான் வந்து உடம்பு ஒத்துக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இங்கே வந்து கருவாச்சத்துக்கு யாராவது வைப்பாங்க, அப்போ நான் வந்து அவங்கள வந்து உங்களுக்கு வீடியோஸ் எடுத்து காமிக்கிறேன். அது அதாவது அந்த இதில் பார்ப்பீங்கள, நாடகத்துலலாம் பார்ப்பீங்களே, ஜல்லடை வச்சுட்டு பார்ப்பாங்களே மேக்கப் பண்ணிக்கிட்டு. ஸோ அதுதான், அது பேர் தான் கருவாச்சொத்துன்னு சொல்லுவாங்க. நான் அது வந்து எங்கள் பக்கத்து வீட்டில் யாராவது பண்ணாங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அந்த கடையில் வந்து சின்னதாக ஒரு நகை பா பார்த்தது தான், அதுதான் வீடியோஸ் பண்ண, வேறு எதுவும் பண்ணல. அதை கண்டென்ட்டாக பண்ணலான்னு நினச்சாக்கா கடைசியில் வந்தாக்கா எனக்கு அங்கே போய் வீடியோஸ் எடுக்க முடியல. அதனால கொஞ்சமாக தான் பண்ணியிருந்தேன். அப்புறம் வீட்டில் வந்து பசங்க சரி இன்றைக்கி வீட்டில் இருந்தா ஸ்கூல் டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து இருந்தாங்களா, சரி அவங்களுக்கு எதுவும் சாப்பிட்ற பண்ணி கொடுக்கலன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பக்கோடா பண்ணேன். வெங்காய பக்கோடா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால சரி வெங்காய பக்கோடா பண்ணேன். அதை தான் இன்றைக்கி வீடியோஸாக பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பாக்ஸ் பாக்ஸாக வச்சுருக்காங்க, வெள்ளி தான் எல்லாமே பூரா வச்சுருக்காங்க. சின்ன கடை தான். சரின்னு சொல்லிட்டு இவங்க ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருந்தாங்க, வெள்ளி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த மெட்டி சிம்பிளாக வேணும்னு சொல்லி கேட்டாங்களா, ஃபஸ்ட்டு இதை எடுத்து பார்த்தோம். நம்ம உருட்டு மெட்டி போடுறோம்ல அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அது கொஞ்சம் ஓப்பன் டைப்பில் இருந்துச்சு. இது கொஞ்சம் இது கொஞ்சம் மொத்தமாக இருந்துச்சு, கொஞ்சம் வெயிட்டாகவும் இருந்துச்சு. ஆனால் வந்து டிசைன் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். ப்ளைனாக இருக்குது, ஏதாவது டிசைன் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்து காமிச்சிட்டு இருந்தாரு. அப்புறம் இன்னொரு மெட்டி எடுத்து காமிச்சிட்டு இருந்தாரு, அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். இதுதான் அந்த மெட்டி. இவங்களது வந்து சிம்பிள் டைப்னாக்கா எந்த ஒரு ஸ்டோன் இது இல்லாமல் நம்ம நம்ம சைடு மெட்டிக்கு போடுவோம்ல அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இவங்களது மெயின் மெட்டியே இந்த மாதிரி தான் இருக்குது. சைடில் நம்ம ரெண்டாவது விரலுக்கு மூணாவது விரலுக்கெல்லாம் போடுவோம் அந்த மாதிரி தான். நானும் வாங்கினேன், பட் நான் போடலை. இங்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஒன்று வாங்கினேன். எங்கள் அம்மா வந்துட்டு சைடு மெட்டியெல்லாம் போடாதக்கன்னு ஒரு மெட்டி மட்டும் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதோட விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மெட்டி தான் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இந்த டிசைன் வந்து அவங்களுக்கு பிடிக்கல, வேறு ஏதாவது இருந்ததுன்னா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். இதுதான் பெண்ணு, நல்லா இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து வெள்ளியில் ராக்கி, இது இந்த பூரா வச்சிருக்குது. அப்புறம் வளையல், அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து அருணா கயிறு, அந்த இதெல்லாம் உள்ள தாயத்தெல்லாம் வைப்பாங்களா அதுதான் இது. அப்புறம் வந்து இதெல்லாம் கம்மலோட பொட்டு, அந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க. டிசைன் என்னென்னமோ இருந்துச்சு, அவங்க காமிக்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் மாடி தான் வந்தேன் நான். மாடியில் வந்து கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு வச்சிருந்தேன், அது இப்போ தான் கொஞ்சம் தழைஞ்சிட்டு வந்துச்சு. நான் வந்து சரி பக்கோடா பண்ணலான்னு பார்த்தேன். அதை வந்து கொஞ்சம் கொத்தமல்லி போட்டால் நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பறிச்சுட்டு இருந்தேன். ஜாஸ்தி வரல, இப்போ தான் தழைஞ்சு வருது, எனக்கு பொறுக்கல. அதை இப்போ வந்து பிடுங்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் இப்போ கட் பண்ணி விட்டாலும் கொஞ்சம் தழைஞ்சு வரும் நல்லா. அந்த மழை பெஞ்சதுக்கு அதுக்கு கொஞ்சம் நல்லா தழைஞ்சு வரும். அதனால தான் லேசாக வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே வந்து கிள்ளி விட்டுட்டேன். கிள்ளி விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக பெருசாக இன்னும் கொஞ்சம் நல்லா வளரும். அதனால தான் வந்து சரி சொல்லிட்டு கொஞ்சோண்டு பறிச்சுக்கிட்டேன். இது கூட வந்து இது வா நல்லா வாசனையாக இருந்துச்சு எனக்கு மோந்து பார்க்கும்போது. அப்புறம் வந்து செடியை பார்க்கலாம், பூ மொக்கு ஒரே இதில் வந்து நிறையா மொக்கு வச்சுருந்தது. அதை தான் பார்த்துட்டு இருந்தேன், இது எப்படா பூ பூக்குன்னு சொல்லிட்டு நானும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் எறும்பு வச்சிருச்சு. நான் இதில் கொஞ்சம் உரங்கிற போட்டங்காட்டிக்கு என்னோட இது நல்லா கீரை பாருங்க, நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக வர ஆரம்பிச்சிச்சு. நான் விடுறதே கிடையாது, கொஞ்சமாக வந்தாலும் பறிச்சிடுறது. ஏன்னா அது பழுத்து வேஸ்ட்டாக தான் போகுது. அதுக்கு நம்ம சாப்பிட்றலாம் எதுலேயோ ஒன்று போட்டு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது. அப்புறம் வந்து கொஞ்சோண்டு போண்டா சுடுறதுக்காக கடலை மாவில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சோண்டு மிளகாத்தூள், அப்புறம் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி இலை, அப்புறம் எல்லாம் போட்டுட்டு கார்ன்ஃப்ளவர் மாவும் கொஞ்சம் சேர்த்திக்கிட்டேன். கார்ன்ஃப்ளவர் மாவும் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சுக்கிட்டேன். ஸோ பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பக்கோடா சுட்டுடலாம். ஸோ மொதல் ரவுண்டு போட்டுடலாம். ரெண்டாவது ரவுண்டு வந்து பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போய்க்கிறா, டியூஷன் போய்க்கிறா. அவங்க வந்ததுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. ஸோ சோ சோன்னு வா வாயில் வந்து நானும் அதை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அப்பயும் மறுபடியும் மறுபடியும் வந்துடுது. அப்புறம் வந்து பக்கோடா சோ ஆகிட்டே இருந்தது. வைச்சுவும் பிரக்யாவும் வந்துட்டாங்க, அவங்களுக்கு வந்து கொடுத்துடலாம். ரெண்டு பேரும் எப்படி உட்காந்துருக்கிற பாருங்க, விளையாடுறதுலயே தான் ரொம்ப ஆர்வத்தில் இருக்கிறாங்க. குடிக்கிறதுக்காக ஒரு கேன் தண்ணி மேலே தூக்கிட்டு வந்த பாப்பா, அதை ஏதோ ஊற்றி வச்சிருந்து நீ கொஞ்சம் இருக்குது, அதை எடுத்து ஊற்றி வச்சுட்டு எடுத்து வச்சிட்டோம்னா நாளைக்கு வந்து தண்ணி வண்டிக்கு வைக்கிற கரெக்டாக இருக்கும். மேடம் என்னென்ன ரியாக்ஷன் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து டீ ஊற்றி கொடுத்து கொஞ்சம் பக்கோடா போட்டு சாஸ் போட்டு கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுக்கிறாங்க. கொஞ்சமாக தான், ஜாஸ்தியெல்லாம் செய்யலை, கொஞ்சமாக வந்து சுட்டுட்டு இருந்தேன். அதை எடுத்து சரி கொஞ்சமாக செஞ்சுட்டோம்னா பாப்பாங்களுக்கு வந்து கொஞ்சம் சாப்பிட்டு திருப்தியாக இருக்கும். அதனால் வந்து கொடுத்துட்டேன் சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு. நேற்றுக்கு மழை பெஞ்சதுன்னு சொன்னேன்ல, அதனால் வந்து இந்த இது க மழை நனைஞ்சிட்டு எப்படி தான் பண்ணியிருப்பாங்கன்னு தெரில. ராவணன் எரிக்கிறது எங்கள் ஏரியா பக்கத்தில் கொஞ்சம் ஓரளவுக்கு நனைஞ்சிருச்சு. இருந்தாலும் பட்டாசு வெடிச்சிட்டாங்க. நல்லா சவுண்டு கேட்டுச்சு, டம்மு டும்முன்னு நல்லா சவுண்டு கேட்டுச்சு. ஏதாவது படுதா கிட்டதா போட்டு கவர் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ராவணன் எரிக்கிற டைம் பார்த்து கர அந்த மழை நின்றுச்சு. அதுக்கப்புறம் வந்து எரிச்சிட்டாங்க. ஓரளவுக்கு வந்து எல்லாம் வெடிச்சிருச்சு. கொஞ்சம் பற்றிக்கிட்டுச்சுனாலே எல்லாம் வந்து ஹீட்டுக்கெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் எப்படியோ வெடிச்சிச்சு. நேற்றுக்கு வந்து நான் நியூஸில் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் இங்கே ராவணன் எரிக்கிறதெல்லாம் வந்து. எனக்கு போகிறது இந்த பசங்களை கூட்டிகிட்டு போகிறது எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. இன்னைக்கு கூட வெளியே வந்து கூப்பிட்டாங்க, ப்ரோக்ராம் இருக்குது வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு ரிசப்ஷனுக்கு தான் கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் வந்து ரொம்ப லாங் ட்ராவலாக இருக்கு, நான் எப்படி போயிட்டு பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வர்றது, நைட் நேரத்தில் எல்லாரும் போகிற வாம்பளை எல்லாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. இவங்க நாலு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு எனக்கு சங்கடமாக இருக்குது. பக்கமாக இருந்தால் கூட கொஞ்சம் போயிட்டு வந்துடலாம். அது வந்து இங்கேருந்து சக்கர்பூர் கூப்பிட்றாங்க. சக்கர்பூரில் நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க. சக்கர்பூரில் கூப்பிட்டாங்க. காளி கோயில் இருக்குல்ல, அந்த காளி கோயில் பக்கத்தில் தான் வந்து ப்ரோக்ராம் இருக்குது. சரி சொல்லி கூப்பிட்டாங்கன்னா போயிட்டு இப்போனா இன்னும் ஆறு மணிக்கு கிளம்புனாக்கா போயிட்டு பத்து மணிக்கு வரணும். பத்து மணிக்கு எந்த வண்டியை பிடிச்சி எப்படி வர்றதுன்னு தெரியல. அதனாலயே நான் வரலன்னு சொல்லிட்டேன். அவங்க வந்து சங்கடப்படுறாங்க, ஏன் வரமாட்டேங்கிற என்ன ஏதுன்ட்டு. அப்புறம் இந்த மாதிரி நான் தனியாக இருக்கிறேன், எங்கேருந்து நான் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சங்கடப்பட்டு போகிறாங்க, நீ எதுக்குமே வரமாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ட்ராவல் இதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து பசங்க ப பகல் நேரமாக போகிறதுனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நைட் நேரத்தில் நான் எங்கேயும் இழுத்துட்டு போயிட்டு போக வர எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அது கல்யாணம் அடுத்த மாதம் நம்ம நமக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கல்யாணம் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் பார்த்துக்கலாம், இல்லை பா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு ஆரம்பிச்சு அவங்களும் வந்து கல்யாணம் இது இந்த மாதிரி இதுனா ஃபங்க்ஷன்னாக்கா வெளியே போகணும், சுற்றிட்டு வரணும் அவங்களுக்கு ஆசை தான். ஆனால் வந்து போகிறது வரக்கு பயத்துலேயே வந்து நான் வேண்டான்னு சொல்லிட்டேன்.
நெத்தி வந்து சொட்டையாயிருச்சு. என் வீட்டுக்காரர் வர வர என்னை கேலி பண்ணுறாரு, என்னடி இப்படி வழுக்க மண்டையாட்ட போயிட்டே இருக்குதுடி அப்படிங்கிறாரு. நிஜமாவும் அப்படியே இருக்குது. பிரக்யா மண்டை ஏன் அப்படிங்கிறீன்னு கேட்குறீங்க. பிரக்யாவோட தலைமுடி ஏன் இப்படி வழுக்கையா இருக்குது, இழுத்து சீவாதீங்க இழுத்து சீவாதீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. அவள் குழந்தையிலேருந்து அவள் மண்டை அப்படி தான் இருக்குது. நான் வேணால் குழந்தை ஃபோட்டோஸ் வந்து பழைய ஃபோட்டோஸ் என் தங்கச்சிக்கிட்ட இருக்கும். நான் அதில் வேணால் நான் வந்து ச எப்பயாவது ஒருக்கா உங்களுக்கு அந்த ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்பி வைக்கிறேன் பாருங்கள். அவள் மண்டை இப்படி தான் இருக்கும், இது வரைக்கும் முடியே இருக்காது. இப்போனாலும் கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது முன்னாடி தொங்கிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவளுக்கு இப்படி கட்டிங் பண்ணி விட்டுருக்கிற பேபி கட்டிங் மாதிரி. இல்லைனாக்கா அந்த மேலே முடியை எடுத்து நல்லா சீவி விட்றலாம். பூரா வந்து அவளுக்கு இப்படி தான் இருக்குது, என் மண்டை மாதிரி தான் இருக்குது. இப்போ வயிற்றுக்கு அப்படி தான் இருக்குது. ஏதோ கொஞ்சம் நஞ்சம் முடி முன்னாடி தொங்கிட்டு இருக்குது, பார்க்கற கொஞ்சம் அழகாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் பெருசானா எப்படி ஆகும்னு தெரியல. எங்களை மாதிரியே வழுக்க மண்டையாயிருமான்னு தெரியல. எல்லாத்துக்குமே மண்டை இப்படி தான் இருக்குது, என்ன மாதிரியே எல்லாத்துக்கும் மண்டை. என்ன பண்ணட்டும், பெ பெரியவளும் அப்படி தான் சொல்கிறா, உன்ன மாதிரியே எங்கள் மண்டையே ஆகிப்போச்சுமா அப்படிங்கிறா. நாங்கள் எங்கள் ஃபேமிலியில எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தான் இருக்குது. நெத்தியில தான் முடியுது, இந்த இவ்வளோ தான் இருக்குது முடியே. நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இது இங்கே தான் முடி வளருமா, ஏதாவது பண்ணால் வளருமா? நானும் என்னென்னத்தையே பண்ணேன். ஆனால் முதல்ல இருந்து வேறு வேறாக கொட்டிகிட்டு இருந்தது முடி. நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி கொஞ்சம் முடி வந்து கண்ட்ரோலில் கொண்டு வந்திருக்கேன். முடி கொட்டுறது அப்படி முடி கொட்டிட்டு இருந்துச்சு. நீங்கள் பார்க்குறீங்களே, ஒரு குண்டாவே வாங்குற அளவுக்கு எனக்கு முடி வந்து கொட்டி இருந்தது. பிள்ளைங்க முடியெல்லாம் வந்து சே சே சேர்த்து வைக்க மாட்டேன். நான் தான் சலசீவனா மட்டும்தான் அதில் முடி வந்து எடுத்து போடுவேன். அவ்வளோ முடி கொட்டிடுச்சு பாருங்க. அப்படியே இது இப்படி இவ்வளோ சுருங்கி போச்சு. இவ்வளோ கொ கொத்தாக இருந்த முடி கொண்டை போட்டால் இது சுருங்கி போய் இவ்வளோன்னு தான் இருக்குதா. இதா இவ்வளோதான் வருது, இவ்வளோதான் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது முடி எல்லாம் கொட்டி போச்சு. சரி, இனிமேல் கொட்டாமல் இருந்தால் சரி, முடி ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆயிருக்குது. முடி கொட்டுறது வந்து நின்றுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்பா சாமி, இதுக்கு மேலேலாம் முடி கொட்டாமல் இருந்து இருக்கிற முடி காப்பாற்றிக்கிட்டால்னால போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரியா சரி, ஜாஸ்தி வீடியோஸ் பண்ணல இன்னைக்கு. அந்த அதான் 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 அதை போய் பண்ணலான்னு பண்ணி தான் எனக்கு வீடியோஸ் பண்ணுறக்கே உங்களுக்கு கண்டென்ட்டே கிடைக்காம போயிடுச்சு. அங்கே வீடியோஸ் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. நானும் அதை இப்போ போய் இன்னைக்கு உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோஸ் கவர் பண்ணி காமிக்கிறேன் பெரிய பிடிங்க மாதிரி போனேன். அங்கே பார்த்தா வீடியோஸ் கவர் பண்ணவே முடியல. கொஞ்சமாக பண்ணிட்டு வந்து அதை தான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன், அப்லோட் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக நான் வந்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்து இப்போ ஏதோ ஒரு கடையில் நான் கேட்டு பர்மிஷன் கேட்டு உங்களுக்கு வந்து இங்கத்த கோல்டு எப்படி, ஆனால் டிசைன் எல்லாம் நம்ம ஊர் மாதிரி டிசைன் எல்லாம் இருக்காதுங்க. இங்கத்த வந்து டிசைன் ஓரளவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் கோல்டு நம்ம ஊர் கோல்டு பார்த்தாலே வந்து மின்னும். அது ஒரு நம்ம கோல்டுனாலே ஒரு ஒரு பார்க்குறக்கு அழகாக இருக்கும். இந்த அன்கோல்டு கூட பார்க்குறக்கு அழகாக இருக்குது. ஆனால் இவங்களது வந்து ஒரு மாதிரி டல்னஸாக இருக்குது. அந்த பிரைட்னஸ் இல்லை. கோல்டுங்கிறது ஒரு பிரைட்னஸ் இருக்காது. சாதாரண ஒரு செயின் மாதிரி நம்ம கவரிங் செயின் கூட நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களது என்னமோ ஒரு பிரைட்னஸ் இல்லாத மாதிரி இருக்கும். அதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எனக்கு பிடிச்சது வந்து வெள்ளியில் வந்து எனக்கு அந்த சாவி கொத்து ரொம்ப பிடிக்குங்க. சாவி கொத்து நல்லா டிசைன் டிசைனாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நான் வந்து சாவி கொத்து வாங்கியே தீருவேன். அது உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன், அது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாவி கொத்து. அவ்வளோக்குன்னு விலை இருக்காது, ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு தானே சொல்கிறாங்க கிராமுக்கு.
கிராமம்னு சொல்ல இவ அவங்க கொ- இவங்க வாங்கிட்டு இருந்தாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம ஊரில் எவ்வளோன்னு தெரியல ரேட்டு. கிராமம் என்னன்னு தெரியல. ஆயிரத்தி ஐநூறுரூவா தீதி ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன எதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு சொன்னான்னு எனக்கு தெரியல. முழுசாக ஆயிரத்தி ஐநூறுரூவாயா இல்லை வந்து கிராம் ஆயிரத்தி ஐநூறுரூவா, அதை ஒரு ஒன்றும் புரியல. நான் டீட்டெயிலாக கேட்டு இன்னொரு நாளைக்கு கடைக்காரக்கிட்டே போய் உட்காந்து கேட்டு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இவர் பேச மாட்டேன்ட்டார், இல்லைனாக்கா உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருந்திருப்பேன். ஓகே சரி, நாளைக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன், நல்ல வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Okay bye friends, next video பார்க்கலாம். பாய்.